நினைத்ததை சாதித்து காட்டிய அண்ணாமலை அந்த ஒரு வார்த்தையை மோடிக்காக தெறிக்கவிட்ட சம்பவம். என்னப்பா இப்படியா தீயா வேலை செய்வது என பிரமிச்சு போகும் அளவுக்கு டிஆர்பி ராஜாவுக்கு சவால் விட்ட அண்ணாமலை இன்று பிரதமரின் தமிழக வருகையை சும்மா தெறிக்க விடணும்னு ஆர்ப்பரக்க களத்தில் இறங்கியுள்ளனர் பாஜகவினர். பிரதமர் தமிழகம் வரும்போதெல்லாம் கோ பேக் மோடி ட்ரெண்ட் செய்வதில் திமுக மற்றும் பாஜகவை எதிர்க்கும் கூட்டணி கட்சிகள் சமூக வலைதளங்களில் குறிப்பாக எக்ஸ் தளத்தில் கோ பேக் மோடியை ட்ரெண்ட் செய்வது வழக்கமாக இருந்தாலும் பாஜக தலைவர் அண்ணாமலையோ இதுநாள் வரை கருத்தியல் ரீதியாக அரசியல் மற்றும் ஆளுங்கட்சி மீது வைக்கப்படும் ஊழல் குற்றச்சாட்டு தன்னுடைய அதிரடியான அரசியலை அடுத்து இப்போது நேரடியாக டிஆர்பி ராஜாவிற்கு சவால் விட்டு எக்ஸ் தளத்தில் எப்படி பாட் மூலமாக நீங்க ட்ரெண்ட் செய்றீங்கன்னு தெரியும், நான் எங்க பசங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லியிருக்கேன், நாங்க நினைத்தால் முதல்வர் செல்லும் இடமெல்லாம் தமிழகத்திற்குள்ளேயே கோ பேக் ஸ்டாலின் என ட்ரெண்ட் செய்ய முடியும், சவாலுக்கு தயாரா என காரசாரமாக பேசியிருந்தார். இப்படியான நிலையில் பிரதமர் இன்று பட்டமளிப்பு விழாவிற்கு திருச்சி வருகை தந்திருப்பதால் இப்போது வரை பத்து லட்சத்திற்கும் அதிகமான ட்வீட் வணக்கம் மோடி என ட்ரெண்டாகி வருகிறது. பொதுவாகவே திமுக it wing என்றாலே பலம் வாய்ந்த மிகப்பெரிய அளவிற்கு ட்ரெண்ட் செய்வார்கள் என பேசப்பட்டு வந்த நிலையில் பாஜகவினரோ அதிதீவிரமாக வணக்கம் மோடி ட்ரெண்ட் செய்து திமுகவை வாய்ப்பிழக்க வைத்துள்ளனர்.
அது எப்பவுமே என்னன்னா, நீங்க பாருங்க, வணக்கம் மோடிங்கிறது எவ்வளவு ட்ரெண்ட் ஆகும்னா, இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இருநூத்தம்பது டைம் ஆகும். நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அதான் எல்லா டைம் பண்றோம். பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடிமாங்க. இந்த டிஎம்கே காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் தூக்கிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதான் உங்களுக்கு வேலை. டிஎம்கேனுடைய ஐடி விங்கு, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில, கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில, இந்தியாவில யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இதே பிஜேபி காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்க போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எங்களுக்கு தெரியும். இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்துல, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்க பண்ணுவோம். ஆஹ் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளவுதான். அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும். கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோ பேக் ஸ்டாலின் இருக்கும். சென்னையிலேயே கோ பேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும். பண்ண போறது ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி. முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு. அதனால் பிரதமர் வரும்பொழுது வணக்கம் மோடி. இன்னும் எங்க பசங்க ஆரம்பிக்கல, யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வேற வேற வேலையை பாருங்கப்பா. டிஎம்கே ஐடி விங்ல என்ன பண்றாங்களோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, பண்றவன் பண்ணட்டும். நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லணும். அதான். ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்கட சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்தை பிக் பண்ணட்டும்.
கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணி காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்க ஆயிரம் மடங்கு பண்ணி காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்க விரும்பல. நான் சேலஞ்சாவே சொல்றேன், சேலஞ்சாவே சொல்றேன். ஓப்பனா டிஆர்பி ராஜா கேளுங்க. ஐடி விங்ல ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கெல்லாம் கம்பு சுத்துற ஆளு எல்லாமே இங்க. ஆனால் ட்விட்டரை பத்தி டிஎம்கே காரன் எங்களுக்கு பாடம் எடுத்த வேண்டாம். எப்படி அது பாட் எப்படி வேலை செய்யும், சர்வர் ஸ்பேஸ் என்ன, அதனுடைய என்ன எல்லாம் தெரியும். நான் நம்ம பசங்க எல்லாம் பக்காவா டீம்ல இருக்காங்க. ஆனா எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கின்றோம். அது டிஎம்கே it wing எவ்வளவு வேகமா புரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா நல்லது.